ஏதாவது சொல்ல விரும்புறீங்களோ? வணக்கம். நானும் தொப்பி போட்டுட்டேன், செல்வாக்கும் தொப்பி. இப்படி எரியவா செல்வா, இல்லாட்டி அதால கொண்டு வந்துடட்டா? இங்க செல்வா இப்படி கஷ்டப்பட்டு எல்லாம் பெயிண்ட் அடிக்குது பாருங்க. என்ன ஸ்டைல் இது செல்வா?
இது one style, my style.
Time style. இது எங்க இதில் ஒட்ட போறீங்க?
புடிய இருக்கா பெய்ஜிங் தாங்க முடியாது.
ஏவங்காரர் பார்த்துட்டு உங்களோட ஸ்டைலை க்ளவுன் பண்ண போறாங்களா?
ஒரு அனுபவம்.
இதுவும் ஒரு ஸோ இங்கே பெயிண்ட் அடிச்சு முடிவடையுது பாருங்க. இந்த வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். எங்களோட வீட்டுக்கு நாங்களே பெயிண்ட் அடிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் எப்படி எல்லாம் செய்த நாங்கள்னு சொல்லி காட்டுறேன். சில நேரம் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கலாம் இந்த வீடியோ. ஓகே, முடியும் மட்டும் இருந்து பாருங்க. ஹலோ சொல்லுங்க செல்வா, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டுக்கு நாங்களே பெயிண்ட் அடிக்கிறோம். ஓகே, இங்கே கீழே எல்லாம் வெள்ளை அடித்தாச்சு. டைம் இல்லாத காரணத்தினால் மேலே அடிக்கையில் இன்றைக்கு மே தினம் தானே, அப்போ வேலை இல்லை. இதுதான் வேலை இன்றைக்கு. செல்வா காலமையே தொடங்கிட்டார். நானும் மேலே இதுக்கு மேலே ஏறலாம்னு நினச்சினான். செல்வா விடுவதில்லை என்ன ஏறுறதுக்கு. இங்கே மேலே மஞ்சள், முதல் மஞ்சளாக இருந்த வீடு மஞ்சள் கலரில், இப்போ நாங்கள் வெள்ளை அடிச்சிருக்கிறோம். மேலே அடிக்கிறார் செல்வா பாருங்க. வீட்டுக்கு பெயிண்ட் அடி வருது பாருங்க. நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வேறு ஃபேமாக தான் கேட்டது. கேட்க அவியல் ஒரு 6000 ஈரோ அப்படி கேட்குறீங்க. 6000 ஈரோக்கு எங்கே போகிறது இப்போ? அதோட பெயிண்டை வேண்டியாச்சு. செல்வா ஏறி நின்று அடியல் நடக்குது. செல்வா, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஆ, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களோ? வணக்கம். விழுந்து போகாம அவருக்கு தண்ணி சாப்பாடெல்லாம் நாங்கள் கொண்டு அதில் வைக்கிறது. அவர் தானே எடுத்து அதில் நின்று விழுந்துடாம குடிப்பர். இன்றைக்கு இது அடித்து முடிக்கிறதா? இந்த முழுக்கான சரியான வெயில் இன்றைக்கு. செல்வா, தொப்பி தரட்டா? ஆ, தொப்பி எடுத்து வந்து கொடுப்பேன் செல்வாட தொப்பியை. நானும் தொப்பி போட்டுட்டேன்.
ஜன்னலை திறந்து விடலாம் அந்த இருக்கு.
செல்வாக்கும் தொப்பி. இப்படி எரியவா செல்வா, இல்லாட்டி அதால கொண்டு வந்துடட்டா?
அங்கே கொண்டு வர.
ஓகே, தொப்பி கொண்டாந்து கொடுத்துட்டேன். இங்கே ஹலோ, கவனமா வேலை செய்யுங்க நின்று. இங்கே இந்த ஓட்டில் நின்றாலே வழுக்கும்.
அப்படி எனக்கு நிற்கிற பிரச்சனை
வழுக்காத ஷூ போட்டோன்னு நின்று வேலை செய்யும்.
நிற்கிற பிரச்சனை அப்படி பேச்சு தான் நோ டவுட்.
Ich weiß nicht. Okay, தண்ணி குடிச்சிட்டீங்களா?
நான்
வேற என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம்.
சரி, அனுபவம் என்ன ஏதன் சொல்லுங்களேன் பார்க்குறவையும் உங்களை இந்த பெயிண்ட் அடிக்கிற அனுபவம்.
எந்த அனுபவத்தை கேட்குது? இந்த ஐடியாவுக்கு மட்டும் வந்துடாது.
ஏன் ஏன்?
பார்க்கறதுக்கு எல்லாமே சுலபமாக தான் இருக்கும்.
செய்ய வழிக்கிட்டா தான் தெரியுமா? ஆ, அந்த சைடு அடிச்சிட்டீங்களா? ஓகே, பாப்போம். கீழே போய் பார்த்தா தான் தெரியும். இதுல இருந்து பார்த்தா தெரியாது வடிவு. இங்கே பாருங்க, நான் வந்துட்டேன் கீழே இறங்கி. செல்வா ஒரு சைடு இஞ்சால எல்லாம் அடிச்சிட்டார். இனி இந்த நடுவில் தான் அடிக்கணும்.
ஆரோன் எல்ரோய்.
பெயிண்ட் கலந்து ஒரு யூடியூப் வீடியோ போடுறதுக்கு என்ன பாடுபட வேணும் மனுஷர். ஆனால் எல்லாம் செய்து பார்க்குறதான், எல்லாம் ஒரு அனுபவம் தான். ஆ, நார்மலாக ஆகலும் பெரிய வீடுண்டா Gerüst பவுன் பண்ணி அதில் ஏறி நின்று தான் பெயிண்ட் அடிக்கணும். இது ஓகே. பெரிய வீடுண்டா அப்படி செய்யணும். இது ஓகே. என்ன சொல்வா? ம். ஓகே, நீங்கள் அடியுங்கோ பெயிண்ட்டை. நான் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருக்கு, செய்துட்டு பேந்து வந்து எடுக்கிறேன். அடித்து முடிஞ்ச அப்புறம் காட்டுறேன்.
கார் நிற்கிற வடியா வடியா தெரியல. ஆனால் செல்வா வெளில அடிச்சுட்டாருங்க. ஃபுல்லாக அடிச்சாச்சு வீட்டுக்கு இங்காலி சைட். இனி அங்காளி சைட் அடிக்க வேணும். அதை போய் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் இங்கே சரியான வெயிலண்டாடிய செல்வா காலேஜ் போனார். இங்கே காலேஜ் போனார் வெயிலுக்கு ரெண்டு ஒரு 10 நிமிஷம் வெயில் சரியான தாக்கம்னு சொல்லி சொன்னார். ஃபுல்லாக அடிச்சாச்சு. இங்கே வடிவாக அடிச்சாச்சு. எல்லா இடம் வடிவாக அடிச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். நீங்களும் காசு இல்லாத நேரத்தில் இப்படி குறைஞ்ச விலையில் நீங்களே வேண்டி அடித்தா காசு மிச்சம் பிடிக்கலாம். 6000 யூரோ நேக்கில் யோசிச்சு பாருங்க. முதல்ல அது ஒரு பிரியோசனமாக இருந்தாலும் ஓகே, இது ஒரு கொஞ்சம் வேலைக்கு என்ன செல்வா? ஓகே, பாய் சொல்லுங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
பாய். வடியா அடிச்சிருக்கு. பிஸியான் அந்த கெல்ப் இது தெரியுது.
எங்க தெரியுது உனக்கு கெல்ப்?
அந்த அந்த கீழே அந்த லைனுக்குள்ள தெரியுதோ?
அது இந்த நிலை.
யா, ஓகே. அவ இதை விட இனி என்ன இது ஓகே.
நான் அதுக்குள்ள வெள்ளி அடிச்சா இந்த வெள்ளை
Ja, das ist gut. Gut geworden. இங்க இப்படி எங்கட கார் நிற்கிறபடியா அது தெரியாம, ஆனால் it's good geworden.
ரெண்டு முறை அடிச்சா நாங்கள் ரெண்டு முறை காணும்.
ஏணி கொண்டு வராரு இங்காலி சைட் அடிக்கிறதுக்கு. இந்த வீட்டுண்ட பின் சைட்டும் அடிக்க வேணும். ஓகே, ஆனால் ஏணி எல்லாம் பூட்டி எல்லாம் பார்க்குறாரு இங்காலி சைடு அடிக்கிறது பெயிண்ட். அங்கே ஏறுங்க பாப்போம், விழுறியல் ஒன்று பார்ப்போம். இதில் கேட் இருந்த இதில் அதெல்லாம் கலட்டிட்டோம். அதான் அந்த அடையாளம். Nein, lieber nicht, Selva. இந்த விழுந்தாலும் ஓகே. இங்கே செல்வா எப்படி கஷ்டப்பட்டு எல்லாம் பெயிண்ட் அடிக்குது பாருங்க. என்ன ஸ்டைல் இது செல்வா?
இது one style, my style.
Dein style. இது எங்க இதில் ஒட்ட போறீங்க?
புடியிருக்கா வெயில் தாங்க முடியாது.
ஏவங்காரர் பார்த்துட்டு உங்களோட ஸ்டைலை க்ளவுன் பண்ண போறாங்களா? அந்த மற்ற தொப்பியை போட்டிருக்கலாமே செல்வா.
Boah, du bist schon richtig கழுத்து எல்லாம் அப்படியே.
அப்படியே சுத்திட்டா.
யா, இதை யார் பிடிக்கிறவன்? இந்த ஹெண்டி யார் பிடிக்கிறது?
சுத்து.
Oh my God.
நிக்குதா? சுத்து. என்னோட சுத்து. ஓகே.
நான் இன்னொருக்கா சுத்தணும்.
கொஞ்சம் மேலுக்கு எடுத்து காணும் விடு. புடி.
Noch eine.
காணும்.
Okay, jetzt weiß. Ich hoffe, es bleibt. இங்க இதுக்கு இந்த நான் வெள்ளனை சொன்னானல்ல, இந்த Gerüst இல்லாம ஏணி வச்சு அடிக்கலாம் வேண்டாம், ஆனா இதுக்கு பெயிண்ட் அடிக்கலாம் வேண்டாம். ஆனா ஏணி வைக்க அடிக்க இது சரியான உயரம் Dach. அப்ப Gerüst வந்து எங்கட பக்கத்துல இருக்கிற ஆள் சொன்னார், எங்கட Nachbar, Gerüst எல்லாம் mieten பண்ணலாமா, அது Rollgerüst. பாருங்க, ஒரு வேலை செய்ய வலிக்கிட்டு எத்தனை அனுபவங்கள் எங்களுக்கு கிடைக்குதுண்டு என்ன செல்வா?
இது ஒரு அனுபவம்.
இதுவும் ஒரு சூப்பர் அனுபவம். பாத்தீங்களா எப்படி எப்படி? ஒழும்பி வெளியில வந்தா வீட்டுக்கு இதை அடிச்சது அப்படியே நின்றதில்ல, பெயிண்ட் அடிச்சது அப்படியே நின்றது. இஞ்சாலி சைடில் கீழே மாத்திரம் அடிச்சுட்டு மேலே அடிக்க இல்லாமல் நின்றது. என்னன்னு சொன்னால் செல்வா ஏணி பத்தாது. அதோட எங்களோட பக்கத்து வீட்டு மனுஷன் சொல்லிச்சு, இதில் வந்து இப்படி Wagen mieten பண்ணலாம், மேலே fahren பண்ணுறதுக்கு mieten பண்ணினீங்கன்னா நீங்களே செய்யலாமண்டு. அப்போ நாங்கள் தேடி பார்த்து இப்போ இந்த Wagen mieten பண்ணிட்டு காலமாக ஒழும்பி வந்தால் செல்வா காணையில் எங்கேன்னு தேடினாங்க. செல்வா போய் இந்த வாகனை mieten பண்ணியிருக்கிறேன் பாருங்க. பேருந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. யா, சில காரியங்கள் நாங்களே செய்யலாம். இதுவும் ஒரு ஹாபி மாதிரி. யா, பார்ப்போம். இன்றைக்கு வீடியோ எடுத்துட்டு போகிறோம். வேலை செல்வா?
உனக்கு இப்பதான் முடிஞ்சது.
எனக்கு இப்போ முடிஞ்சது. ஆ, இது சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கு, வெட்டி வச்சிருக்கிறோம். இங்க எப்படி தெரியும் இந்த Wagen எல்லாம் mieten பண்ணுறதெல்லாம்?
எல்லாம் அனுபவம் தான்.
அனுபவமா? இதுக்கு முன்னாடி பெயிண்ட் அடிச்சுக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி பெயிண்ட் அடிச்சுக்கிறீங்களோ?
முன்னாடி வீட்டுக்குள்ளே தான் அடிச்சிருக்கோம், இப்போ தான் வீட்டுக்கு வெளியில்.
வெளியில அடிச்சிருக்கு.
ஓகே.
அந்த மனுஷன் சொன்னான். வேலை செய்கிறார் பாருங்க. காலை மேல இருந்து வேலை செய்வாடுது. எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறதா. ஹலோ, என்ன மேலே போறீங்க இல்லையா? ஸோ இங்கே பெயிண்ட் அடித்து முடிபடுது பாருங்க. இந்த வாகன் வேண்டினது, also mieten பண்ணினவர் போய் போய் mieten பண்ணி இந்த நல்ல வெயிலுக்குள்ள பெயிண்ட் அடி வாடுதான். ஹலோ, பார்க்குறவைக்கு என்ன சொல்ல விரும்புறீர்கள்? வணக்கம். தொப்பி தரட்டா செல்வா? வெயில். யா, இது எவ்வளோ காசு மிச்சம் முடிச்சிருப்போம். காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் செய்யணுமெண்டா நாங்களே செய்தால் கொஞ்சம் காசு மிச்சம் முடிக்கலாம். இந்த வாகன் மீட்டம் பண்ணினது வந்து ஒரு நாளைக்கு 160 யூரோ. உன் பெயிண்ட் காசு? ஆ?
பெயிண்ட் காசு 10 லிட்டர் 80 யூரோ.
10 லிட்டர் 80 யூரோ. முழு வீட்டுக்கும் முன்னுக்கு எல்லாம் அடிச்சிட்டோம். இது இனி இஞ்சால, இனி இங்காலி சைட் கொஞ்சம் தான் அடிக்க கிடக்கு. ஸோ 2 நாள், 2 நாள் எடுத்துச்சா? 2 நாள். So, பிரச்சனை முடிஞ்சுது. அதை விட்டுட்டு 6000 7000 கேட்டால் யோசிச்சு பாருங்க எங்கே போகிறோண்டு. வடிவ எல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு வரீங்க. ஓகே, இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்களும் இப்படி டிப்ஸ் சொல்லி கிடக்கு, நீங்களும் உங்களோட வீட்டுக்கு ஏதாவது திருத்த வேணுமெண்டா இப்படி செய்யுங்க, பெயிண்ட் அடிக்க வேணுமெண்டா. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க செல்வா.
பாய்.
ஃபுல்லாக வெள்ளை அடிச்சாச்சு செல்வா.